மதவெறி அரசியல் நடத்துபவர்கள் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பேசினாலும் திமுக மீது தாக்குதல் நடத்துவதாக குற்றம் சாட்டியுள்ள முதலமைச்சர் MK STALIN ஜூன் 4ஆம் தேதி வெற்றி கொடி ஏற்றுவோம் என்றும் சூளுரைத்திருக்கிறார். கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் MK STALIN கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் திமுக என்றாலே சமூக நீதி, மத நல்லிணக்கம், எளிய மக்களின் வாழ்வுரிமை, மாநில சுயாட்சி, ஆதிக்க மொழிகளிடமிருந்து தாய்மொழியை பாதுகாத்தல் என இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டங்கள் என்று எண்ணத்தை கருணாநிதி தனது செயல்களால் பதிவு செய்திருப்பதாக தெரிவித்துள்ளார். அதனால் தான் சமூக நீதிக்கு எதிராகவும் மாநில உரிமைகளை பறிக்கின்ற வகையிலும் இருக்கக்கூடிய மதவெறி அரசியல் நடத்துவோர் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பேசினாலும் திமுக மீது தாக்குதலை நடத்துவதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவினர் மீது வன்மத்தை கக்கி வதந்திகளை பரப்புவதாக சாடியுள்ள ஸ்டாலின் தோல்வி பயத்தில் நடுங்குவதை அவர்களின் குரல் வெளிப்படுத்துவதாகவும் விமர்சித்திருக்கிறார். திமுக தோழமையில் புதிய இந்தியா உருவாக்குவதை உள்ளுற உணர்ந்து அவர்கள் புலம்புவதை காண முடிவதாகவும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகும் ஜூன் 4ஆம் தேதி வெற்றி கொடி ஏற்றுவோம் என்றும் ஸ்டாலின் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். குற்றாலத்தில் ஒரு வாரத்திற்கு பிறகு குளிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கின்றனர். ஆனால் 1 கிலோமீட்டருக்கு முன்பே வாகனங்கள் நிறுத்தப்படுவதால் சுற்றுலா பயணிகள் அவதியடைந்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், விவரங்கள்.
நிச்சயமாக நந்தா, அதாவது கடந்த சில தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் தற்போது ஆர்ப்பரித்து வரக்கூடிய தண்ணீரில் பல பகுதிகளில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் உல்லாசமாக ஆனந்தமாக குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று வார விடுமுறை தினத்தை முன்னிட்டு பல பகுதிகளில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அதே போல தங்களுடைய அருவியில் பல சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்து சென்றனர். இந்த நிலையில் பழைய குற்றாலம் அருவிக்கு செல்வதற்காக, அதாவது கடந்த 17ஆம் தேதி பழைய குற்றாலத்திலிருந்து திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் அஸ்வின் என்ற சிறுவன் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அங்கு அதாவது சுற்றுலா அதாவது என்ன அருவிக்கரை வரை வரை செல்லக்கூடாது என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்த நிலையில் ஆயிலப்பேரி பஞ்சாயத்து பகுதியில் தற்போது வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் நடந்துதான் அருவிக்கு சுற்றுலா பயணிகள் அதாவது குளிப்பதற்கு செல்லக்கூடிய நிலை உள்ளது. இதனால் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மிகுந்த அவதியடைந்தே வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள் என்ன கூறுகிறார் என்றால், இந்த பகுதியிலிருந்து அங்கு வரை, அதாவது அருவிக்கரை வரை வாகனங்களை செல்ல அனுமதிக்க வேண்டும் எனவும் தற்போது சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி செந்தில், விரிவான விவரங்களுக்கு.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கலிங்கம்பட்டியில் உள்ள வீட்டில் தடுமாறி விழுந்ததில் தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பதாக அவரது மகன் துரை வைகோ தெரிவித்திருக்கிறார். கன்னியாகுமரி மாவட்ட மதிமுக செயலாளர் வெற்றிவேலின் இல்ல திருமண விழா நாகர்கோவிலை அடுத்த இடால்குடி பகுதியில் நடைபெற்றது. இதில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மைச் செயலாளர் துரை வைகோ ஆகியோர் கலந்து கொள்வதாக இருந்த நிலையில் துரை வைகோ மட்டும் பங்கேற்றார். மணமக்களை வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக்கொண்ட துரை வைகோ தனது தந்தை வீட்டில் தடுமாறி விழுந்ததில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் சிகிச்சைக்கு CHENNAI சென்றிருப்பதால் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க இயலவில்லை என்றும் கூறினார். சிறிய அளவில் அறுவை சிகிச்சை நடைபெற இருப்பதாகவும் துரை வைகோ கூறினார்.
நேற்று இரவு எதிர்பாராத விதமா ஒரு விபத்து, வீட்டிலேயே வீட்டுல விழுந்து ஒரு தோள்பட்டையில இங்க பிராக்சர். அது உடனடியாக அறுவை சிகிச்சை சர்ஜரி பண்ணணும்னு சொன்னதுனால அவரை இன்னைக்கு காலையில மறுபடியும் இன்னைக்கு தூத்துக்குடியில இருந்து ஏர்போர்ட்ல இன்னைக்கு மறுபடியும் CHENNAIக்கு கிளம்பிட்டார். அவருக்கு அந்த தலைவர் வைகோ பொறுத்த வரைக்கும் அந்த வலி அவருக்கு தெரியல, அந்த உடல்ல அந்த பிராக்சர் பட்டது வலி அவருக்கு பெருசா தெரியல. ஐயோ நம்முடைய வெற்றிவேலுடைய கல்யாணத்துக்கு நான் போக முடியாது, அந்த ஒரு மன வருத்தம். இன்னைக்கு நீங்க அந்த கல்யாணத்துக்கு நீங்க போக முடியல, மற்றபடி இந்த கல்யாணம் நல்லா சிறப்பா நடக்கும்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்திட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். நாங்க.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் நாளை நடைபெற இருக்கிறது. CHENNAIயில் அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் காலை 9:30 மணியளவில் நடைபெறவுள்ள ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், பல்வேறு அணிகளைச் சேர்ந்த தலைவர்கள், பாஜக வேட்பாளர்கள் உள்ளிட்டோர்கள் பங்கேற்க இருக்கின்றனர். தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் புதிய நிர்வாகிகள் நியமனம், புதிய கட்சியில் சேர்ந்தவர்களுக்கு பதவிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மக்களவைத் தேர்தலுக்கு பின்னர் நடைபெற இருப்பதால் இந்த ஆலோசனைக் கூட்டம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பநிலை படிப்படியாக உயரக்கூடும் என்று CHENNAI வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. இது தொடர்பாக CHENNAI வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் படிப்படியாக உயரக்கூடும் என்றும், அடுத்த 24 மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட சற்று குறையக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக இயல்பை விட குறைவாக இருந்ததாகவும், அதிகபட்ச வெப்பநிலை CHENNAI மீனம்பாக்கத்தில் 38 டிகிரி செல்சியஸாக பதிவானதாகவும் CHENNAI வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் இன்று சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும், மத்திய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் வடக்கு அந்தமான் மாலத்தீவு பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரிமல் புயல் காரணமாக மேற்கு வங்க மாநிலத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. கொல்கத்தா விமான நிலையத்தில் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் வலுவடைந்திருக்கக்கூடிய ரிமல் புயல் இன்னும் சற்று நேரத்தில் அதிதீவிர புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. ரிமல் புயல் இன்று நள்ளிரவில் சாகத்தீவு மற்றும் கேபுரா இடையே வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கத்தை ஒட்டிய கடற்கரை பகுதியில் கரையை கடக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிமல் புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 110 முதல் 120 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 135 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. இந்நிலையில் ரிமல் புயல் எச்சரிக்கை காரணமாக மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா விமான நிலையத்தில் அடுத்த 21 மணி நேரத்திற்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் சுமார் 400 உள்நாடு மற்றும் வெளிநாட்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதால் பயணிகள் அவதியடைந்திருக்கின்றனர். இதேபோல புயல் பாதிப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர், கடலோர பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் இருக்கின்றனர். கிழக்கு மேதின்பூர் மாவட்டத்தின் பல இடங்களில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். வார விடுமுறையொட்டி கொடைக்கானலில் குவிந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் ஏரியில் படகு சவாரி செய்து மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுவது வழக்கம். இந்நிலையில் வார விடுமுறையொட்டி தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளிமாநில சுற்றுலா பயணிகளும் கொடைக்கானலில் குவிந்திருக்கின்றனர். இதனால் அப்சர்வேட்டரி, ஏரிச்சாலை, மூஞ்சிக்கல், கல்லறைமேடு உள்ளிட்ட பிரதான சாலைகளில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. கொடைக்கானலில் காலை முதலே மிதமான வெப்பத்துடன் குளுமையான காலநிலை நிலவுகிறது. இந்த சீதோஷ்ண சூழலை சுற்றுலா பயணிகள் அனுபவித்து வருகின்றனர். மேலும் வெள்ளி நீர்வீழ்ச்சி அருவியை கண்டு ரசிப்பதுடன் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்திருக்கின்றனர்.